Hi friends, welcome to Kishaamsvlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி அப்படின்னா இந்த மட்டன் நெஞ்செலும்பு சூப்புங்க. நம்மளுக்கு இந்த முட்டு வலிக்குது இல்லை அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னா இந்த சூப்பை நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரிலீஃபாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த மட்டன் நெஞ்செலும்பு சூப்பை நான் குக்கர்லேயே எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான மட்டன் நெஞ்செலும்பு சூப்பை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா?
ஃபஸ்ட்டு நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு நெஞ்செலும்பு எடுத்துக்கிறேங்க. நல்லா வாஷ் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அரைக்க வேண்டியது என்னென்னு பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 15 பூண்டு, நல்லா பொடி பூண்டாக எடுத்திங்கன்னா 15 பூண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி 2 இஞ்சி அளவுக்கு, அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து 2 சுற்று சுற்றுனீங்கன்னா இந்த மாதிரி பிறுபிறுன்னு வந்துடும். இல்லை உங்கள்கிட்ட உரல் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் இடிச்சும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் மல்லி, இது மூணையும் நம்ம ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அரைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மட்டும்தான். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆனதுக்கப்புறம் இதையும் ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பக்குவத்தில் அதோட பச்சை வடை எல்லாம் போகணும். நல்லா கை விடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும் இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி கொஞ்சம் மசியணும். ஒரு 2 நிமிஷம் ஆகும் இது கம்ப்ளீட்டாக மசியறதுக்கு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கிற இஞ்சி பூண்டு எல்லாமே கொஞ்சம் வெளியே வந்துடும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் நெஞ்செலும்பு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டன் வேகும்போது மட்டன்லேருந்து நமக்கு தண்ணி வரும். இந்த மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூளும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். இதோட மசாலா எல்லாமே கம்மியாக தான் இருக்கணுங்க. நான் போட்டிருக்க மாதிரி அதே அளவில் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மிளகு, சீரகம், மல்லி, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதில் பாதி மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். பாதி நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அடுத்ததான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நான் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 300 கிராம் மட்டனுக்கு 2 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு 6 பேருக்கான அளவு. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இந்த சூப்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கோங்க உப்போட அளவு கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மொத்தமாக ஒரு 6 விசில் விடுங்க. மொதல் 3 விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக 3 விசில் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா விசில்லாம் அடங்கி நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஓப்பன் பண்ணி சூப்பரான வாசனைங்க. இதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி, அதையும் சேர்த்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம குடிக்கும் போது நம்மளுக்கு வேணும்னா கொஞ்சமாக பெப்பரை தூவி நம்ம குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான இந்த மட்டன் நெஞ்செலும்பு சூப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.